அடுத்து அணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அணியில் வந்து நமக்கு தாய் அணி என்ன அப்படின்னா ஓமை அணி தான் இல்லையா? ஓமை அணி தான் நமக்கு தாய் அணி. ஒரு பொருளை விளக்குவதற்கு உலகம் அறிந்த ஒரு பொருளை ஓமைப்படுத்துவது தான் ஓமை அணி அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த ஓமையினுடைய வகையை கிட்டத்தட்ட இருபத்தெட்டு ஓமை அணி இருக்குது. இருபத்தெட்டு வகையாக இருக்குது. இருபத்தெட்டு வகை இருக்குது ஓமை அணியாக. அதில் மிக முக்கியமான அணி என்னென்னா தன்மை தன்மை நவிற்சி அணி அப்படின்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு ஒன்று இருக்குது. இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப அது அதிகமாக கேட்குறாங்க. இப்போ தன்மை நவிற்சி அணி அப்படின்னா ஒரு பொருள் உள்ளது போல் சொல்லுகிறது தான் தன்மை நவிற்சி அணி. நவிற்சி அப்படின்னா சொல்லுதுன்னு அர்த்தம். அந்த பொருளுடைய தன்மையை அப்படியே சொல்கிறது தான் தன்மை நவிற்சி அணி. உண்மையை உள்ளவாறு சொல்லுவது. இப்போ ஒரு கண்ணை வந்து சொல்ல வந்த கவிஞர் மாங்கனியை அல்லது மாவடுவை இரண்டாக வெட்டினால் இந்த பாதி ஒரு கண்ணாகவும் அந்த ஒரு பாதி கண்ணாகவும் இருப்பது போல இருக்கிறது என்கிறார். ஒரு ஒரு ஒட்டு மாங்கனி இருக்குது. இந்த ஒட்டு மாங்கனியை வந்து நம்ம ரெண்டாக வெட்டுறோம். வெட்டுகிற போது இந்த பகுதி வந்து ஒரு மாதிரியாகவும் பாதி பகுதி ஒரு மாதிரியாகவும் இருக்கும். உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த துவரானது விதையானது இதை போல் இருக்கும். அப்போ இது ரெண்டும் எப்படி இருக்குது? இரண்டு கண்கள் போல் இருக்குது இல்லையா? அப்போ என்ன சொல்கிறாரு புலவர்? இதை மாவடு வகிர்ந்தால் ஒத்த கண்கள், மாவடு வகிர்ந்தால் ஒத்த கண்கள், அதாவது வகிர்ந்தால் ஒத்த கண்கள் அப்படின்னு சொல்கிறார். மாவடுவை இரண்டாக வகிர்ந்தோம்னா எப்படி கண்கள் இருக்குமோ அதை போல் இருக்கிறது. மாவடு இரண்டாக பகிர்ந்தோம்னா எப்படி இருக்குமோ அதை போல் கண்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அது மாவடுவை எப்படி நம்ம பிரித்து பார்க்கும்போது கண்கள் போல் இருக்குது. எனவே உள்ளதை உள்ளவாறு சொன்னதுனால அது தன்மை நவிற்சி அணி அப்படின்னு பேர். உயர்வு நவிற்சி அணின்னா என்னன்னு கேட்டால், இப்போது ஒரு பொருளை வந்து ரொம்ப உயர்வாக பேசுகிறது, அதாவது உள்ளவாறு கூறாமல் இப்போ பன்மடங்கு உயர்த்தி பேசுகிறது தான் உயர்வு நவிற்சி அணின்னு பேர். இப்போ விண் தடவு கோபுரம், விண் தடவு கோபுரம். இப்போது இது வந்து கோபுரத்துடைய உயரத்தை உள்ளவாறு நம்ம சொல்லாமல் இல்லையா, விண்ணை தொட்டு கொண்டிருப்பதாக பன்மடங்கு உயர்த்தி கூறப்பட்டிருக்கிறதுனால இது உயர்வு நவிற்சி அணி, உயர்வு நவிற்சி அணி. அதே போல் மதிதொடும் கோயில் எய்தினன்னு கம்பராமாயணத்தில் வரும். மதிதொடும் கோயில்னா மதினா என்ன? நிலவு. மதிதொடும் தொடும் கோயில், கோயில்னா அரண்மனை, எய்தினன் சென்றடைந்தான் அப்படிங்கிற வரும். அப்போ விண்ணில் இருக்கக்கூடிய மதியை தொடக்கூடிய அளவுக்கு உயரமான அரண்மனையை அவன் எய்தினான்னு சொல்கிறார். இப்போ இதெல்லாம் உயர்வாக சொல்கிறது. அப்போ உள்ளதை உள்ளவாறு சொன்னால் அது என்னது? தன்மை நவிற்சி அணி. உயர்வாக பல மடங்கு உயர்த்தி சொன்னால் அது உயர்வு நவிற்சி அணி. அது மட்டும் இல்லாமல் நிறைய அணி இருக்குது. உவமை அணி இருக்குது, எடுத்துக்காட்டு உவமை அணி இருக்குது, இல்பொருள் உவமை அணி இருக்குது, விரி உவமை அணி இருக்குது, தொகை உவமை அணி இருக்குது, இதர விதர உவமை அணி இருக்குது, சமச்சுய உவமை இருக்குது, உண்மை உவமை அணி இருக்குது, மறுபொருள் உவமை அணி இருக்குது, புகழ் உவமை அணி இருக்குது, நிந்தை உவமை இருக்குது, நியம உவமை இருக்குது, அநியம உவமை இருக்குது, ஐய உவமை இருக்குது, தெரிதறிதற்ற உவமை இருக்குது, இன்சொல் உவமை இருக்குது, விபரீத உவமை இருக்குது, இயம்புதல் வேட்கை உவமை இருக்குது, பல்பொருள் உவமை இருக்குது, விகார உவமை இருக்குது, மோக உவமை இருக்குது, அபூத உவமை இருக்குது, பலவையில் போலி உவமை இருக்குது, கூடா உவமை இருக்குது, பொதுநீங்கு உவமை இருக்குது, மாலை உவமை இருக்குது. இப்படி இருபத்தெட்டு உவமைகளை நம்முடைய தன்னகத்தை கொண்டு தான் தமிழ் இலக்கண தண்டி அலங்காரம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதே போல் இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நான் அடிக்கடி ஒரு அரசு பணியில் இருக்கிறதுனால இதை போல் ஓய்வு நேரத்தில் தான் நம்ம கொஞ்சம் ஓரளவு இலக்கணம் இந்த group one, group two, group four ஆகிய தேர்வுகளுக்கு உதவி புரியக்கூடிய வகையில் இது செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சேனலை தான் நான் பயன்படுத்துகிறேன். எனவே உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தினமும் அல்லது வாரத்துக்கு இரண்டு நாள் மூன்று நாள் நடக்கக்கூடிய நடத்தக்கூடிய இலக்கணம் மட்டும் உங்களுக்கு சரிவர சென்றடையும். நன்றி, வணக்கம்.